ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் கிராம ஊராட்சி செயலாளர் அண்ட் கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அப்டேட் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வீடியோ மேக் பண்ணிட்டேன். ஸோ பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா 21/1/2026, 22/1/2026 வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கப்படுகிறது. அதே மாதிரி 19/1/2026 கிராம ஊராட்சி செயலாளருக்கான வழக்கு என்ன நடைபெற்றது, இதோடைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக இந்த வரைக்கும் பாருங்கள். ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. ஃபர்ஸ்ட் நாம வந்து பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளர் பார்த்துடலாம். கிராம ஊராட்சி செயலாளர் பொறுத்த வரைக்கும் கேஸ் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 19/1/2026 என்ன இருந்துச்சு அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. 19/1/2026 இது அப்படியே தான் இருக்குது. எதுவுமே அப்டேட் பண்ண கிடையாது. ஏன் அப்டேட் பண்ண கிடையாதுன்னா, அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் நடந்துச்சா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சுட்டாங்களா, இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பல டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஹியரிங் எப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. இந்த ஹைகோர்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தேதி என்னவோ அதை வந்து பார்த்தீங்கன்னா உடனே சொல்லிடுவாங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. என்னன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட்டை காண்டாக்ட் பண்ணதாகவும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, ஜட்ஜி வந்து பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கெல்லாம் ஏதோ அவசர மீட்டிங்கிறதுனால அவங்க போயிட்டாங்க, அதனால் தீர்ப்பு கொடுக்கல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஒருவேளை அட்வொகேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிலேட்டிவாக கூட இருக்கலாம். ஸோ அது என்னங்கிறது நமக்கு தெரியாது. அபிஷியலாக இந்த ஹைகோர்ட் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணால் மட்டும்தான் நாம் உறுதியாக சொல்ல முடியும். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஹியரிங்கு ஆஃப்டர்நூன், அதாவது மதியத்துக்கு மேலே தான் வந்துச்சு. லாஸ்ட்டாக எடுக்கும்போது என்ன இருக்குன்னா கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற கேஸ் பார்த்துட்டு லாஸ்ட்டாக இருக்கிற கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கூட இருக்கலாம். அது என்ன ஆகுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷியலாக தெரியல. சரி, இது முடிஞ்சு அடுத்து கிராம உதவியாளர் பார்க்கலாமா? கிராம உதவியாளர் பொறுத்த வரைக்கும் 21/1/2026 அண்டு 22/1/2026 இந்த ரெண்டு தேதியுமே தள்ளி வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு தேதி மட்டும் கிடையாதுங்க, பொங்கல் டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அந்த டைம்லேயும் தள்ளி வச்சாங்க, பொங்கலுக்கு முன்னாடியும் தள்ளி வச்சாங்க. ஸோ நிறையா வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது எதனால் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கிறாங்க? ஒரு சில மாவட்டத்தில் நடக்குது, என்னோட மாவட்டத்தில் நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறீங்க. அதற்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டத்தில் நிறையா 5 to 7 lakhs வந்து பார்த்தீங்கன்னா பணம் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பணம் வாங்கின இடத்துல ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல தள்ளி வச்சிருக்காங்க. அந்த கேஸ் இப்போ எப்படி கிராம ஊராட்சி செயலர் அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் தள்ளுபடி ஆச்சுன்னா உடனே உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஆல் டிக்கெட் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அனுப்புனாங்க பாருங்கள், அதே ஆல் டிக்கெட் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த தேதியில் அதே ஆல் டிக்கெட்டை எடுத்துகிட்டு போகணும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா வச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்க, எனக்கு தள்ளி வச்சுட்டாங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு சில மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டத்தில் இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளர் ரெண்டு கிராம உதவியாளர் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேறு அப்டேட் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.